கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் உள்ள அரசு பள்ளியில் மாணவ மாணவிகளை கடினமான வேலைகளில் ஈடுபடுத்தும் வீடியோ வைரலாகி உள்ளது. கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள எழுத்தூரில் அரசு மலைவாழ் உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு பயிலும் மாணவர்களுக்கு விறகு கட்டைகளை சுமக்கும் வேலை மற்றும் பாத்திரங்களை கழுவும் வேலைகளில் சமையலர் ஈடுபடுத்துவது தெரிய வந்துள்ளது. இதில் விறகு கட்டைகளை சுமந்த ஒரு மாணவரின் காலில் இரத்த காயம் ஏற்பட்டதுடன் பல மாணவர்களின் சட்டை உடல் முழுவதும் அழுக்கான காட்சி வைரலாகியுள்ளது. இது தொடர்பாக பள்ளி சமையலரை பழங்குடியினர் நலத்துறை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்ட நிலையில் கல்வராயன் மலையில் உள்ள மற்றொரு பள்ளியில் மாணவ மாணவிகளை வேலை வாங்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் தோப்பூர் கணவாயில் அடுத்தடுத்து நான்கு வாகனங்கள் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். ஏழு பேர் படுகாயமடைந்தனர். பஞ்சு மூட்டைகளை ஏற்றி வந்த லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் சென்ற மூன்று இருசக்கர வாகனங்கள் மீது ஏறி கவிழ்ந்த விபத்துக்குள்ளானது. இதில் சம்பவ இடத்திலேயே இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் ஒருவர் பலியானார். பலத்த இரத்த காயங்களுடன் ஏழு பேர் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து தோப்பூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.